வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ நான் எங்கே நிற்கிறேன்? கிண்டி எஸ்டேட் உள்ள ஒரு பிரதருக்கு வந்து வத்த குழம்பு, தக்காளி தொக்கு, நெல்லிக்காய் ஊறுகாய், இஞ்சி தொக்கு, புளிக்காய்ச்சல், வத்த குழம்பெல்லாம் கேட்டிருந்தார். ஒரு 8 பாட்டிலு இங்கே ஆஃபீஸு அதை கொடுத்துட்டு இப்போ கிண்டியில் நிற்கிறேன். இப்போ இங்கேருந்து கொருக்குப்பேட்டைக்கு போகணும். அதுவும் டெலிவரி எடுத்து நான் வண்டியில் இருக்குது. அது எடுத்துன்னு போய்ட்டு அவர் வந்து பிரண்டை தொக்கு, அப்புறம் தக்காளி தொக்கு, வத்த குழம்பு, ரசத்தூள், கருவேப்பிலை, இட்லி பொடி இன்னும் கேட்டிருக்காரு. அது உள்ள வச்சுருக்கேன் நான். அது எடுத்துன்னு கொருக்குப்பேட்டை கொடுத்துட்டு துரைப்பாக்கம் போகணும். துரைப்பாக்கம் முடிச்சுட்டு பக்கத்தில் வந்து பள்ளிக்கரணை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகணும். ஆகிடும் ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகிடும். இப்போ நேராக நான் பிறந்து வளர்ந்த ஏரியா கொருக்குப்பேட்டை, அங்கே தான் போகிறேன். அங்கே தான் டெலிவரி இன்றைக்கி. ஓகே, இப்போ கிண்டிலேருந்து நான் வந்து தங்கசாலைக்கு வந்துட்டேன். வண்ணாரப்பேட்டை. இது தங்கசாலை பிரிட்ஜு, மின்ட்டு பிரிட்ஜுன்னுவாங்க. நான் இதில் ஒருத்தன் நடந்திருக்கேன். நான் வந்து சவுகார்பேட்டை ஹிந்தி திராஜ் ஸ்கூல் படிக்கிறப்போ இந்த பிரிட்ஜை வழியாக தான் ஏறி போவேன். இந்த பிரிட்ஜை தான் ஏறுவேன். இந்த பிரிட்ஜை இன்னொரு விஷயம் என்னென்னா, என் ஒய்ஃப் வந்து கன்சீவாக இருக்கிறப்போ கிட்டத்தட்ட 9 மாதம் பிரிட்ஜை ஏறி தான் வருவாங்க, பிரிட்ஜ் ஏறி தான் வருவாங்க. ஒரு நிமிஷம். ஓகே, இது ஹவுசிங் போர்டு நான் இருக்கிறது. நான் பிறந்து வளர்ந்த ஏரியா இது ஹவுசிங் போர்டு, ரங்கநாதபுரம் ஹவுசிங் போர்டுன்னுவாங்க. பிறந்தது, வளர்ந்தது, படித்தது எல்லாம் இந்த ஏரியா தான். இப்போ எல்லாம் ஆளுங்கெல்லாம் மாறி போயிட்டாங்க. எல்லாம் யார் யாரோ இருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு நான் இருந்த ஆளுங்க நிறைய பேர் இல்லை. பிரிட்ஜு மேலே பேசின நண்பர் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்துட்டார். அவரோட பேசிட்டு வந்தேன். இங்கே டெலிவரி கொடுக்கணும். இப்போ தியாகராய ஸ்கூல் இருக்குது, அங்கே போய் என்ன டெலிவரி கொடுத்துருவேன். வாங்க போகலாம். நம்ம ஏரியா எப்படி இருக்கு பாருங்க. கொருக்குப்பேட்டை ரங்கநாதபுரம். டெலிவரி முடிச்சிட்டேன். நம்ம கொருக்குப்பேட்டை வந்து நம்ம நண்பர் அம்பத்தூர், நம்ம மின்ட்டில் கிளிப் கார்மெண்ட்ஸில் ஒர்க் பண்ணார். அம்பத்தூர் கலைன் கார்பரேஷன் ஒர்க் பண்ணார். இவர் இங்கே பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்கியாப்பா? வீட்டில் ஒய்ஃப் எல்லாம் நல்லா இருக்காங்களா? என் தம்பிக்கு ஒரு ஹாய் சொல்லு, சூரிக்கு.
ஹாய் சூரிய, ஹாய்.
நல்லா இருக்கியான்னு கேளு.
நல்லா இருக்கியா?
ரைட், ஓகே. இந்த வீடியோ அவங்ககிட்ட காமிக்கிறேன். ஒரு நாள் வீட்டுக்கு வாப்பா. ஓகே, இது தியாகராய ஸ்கூல். நான் வந்து +1 +2 இங்கே தான் படித்தேன். நம்ம கிளாஸு தான். இங்கே வந்தால் பழைய ஞாபகம் வரும். எல்லாம் வாத்தியாரெல்லாம் மாட்டிருப்பாங்க. எல்லாம் மாட்டிருப்பாங்க வாத்தியாரெல்லாம். ஓகே, இப்போ நான் துரைப்பாக்கம் வந்துட்டேன். துரைப்பாக்கம் நான் பழனியோட ஃப்ரெண்டு, இங்கே ஒரு சப்ஸ்கிரைபர், அவரோட ஃப்ரெண்டு கிட்ட வந்து அந்த கம்மி ஐட்டம் அதை உள்ள ஓப்பன் பண்ணுங்க. இந்த ஐட்டம் இந்த மாதிரி குழம்புத்தூள், சாம்பார் தூள், மிளகாத்தூள்லாம் கொடுத்துருக்கேன். Thanks, அவர்கிட்ட கொடுத்துருக்கேன். ஓகே, இப்போ நான் துரைப்பாக்கம் தானே இது? இது துரைப்பாக்கம். இப்போ இங்கேருந்து நான் வந்து பள்ளிக்கரணை போகணும். ஓகேங்களா? Okay sir, thank you. இந்த ஈவினிங் டைம்ன்றதால இன்னும் கொஞ்ச நேரத்தில் பயங்கர டிராஃபிக் ஆகிடுங்க. ஃபுல்லாக டிராஃபிக். ஓகே, இப்போ நான் நிற்கிறது பள்ளிக்கரணை. துரைப்பாக்கத்துலேருந்து பள்ளிக்கரணை வந்துட்டேன். மதியானம் 2 மணிக்கு கிளம்புனேன். எங்கே பார்த்தாலும் டிராஃபிக். இப்போ மணி வந்து 6:10. இங்கே பள்ளிக்கரணை ஒரே ஒரு டெலிவரி இந்த இடத்துல கொடுத்து.